கும்மிடிப்பூண்டிஅருகேஜி.ஆர். கண்டிகையில் பிளாஸ்டிக் அரைக்கும் இயந்திரம் அமைப்பதை கண்டித்து ஊராட்சி மன்ற அலுவலகம் முற்றுகையிட்டனர். திருவள்ளுவர் மாவட்டத்திற்கு உட்பட்ட 14 ஒன்றியத்தில் வாழும் சுமார் 10 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் அன்றாட தேவைகளுக்காக அந்தந்த பகுதியில் பஜார் வீதிகளில் விற்பனை செய்யும் காய்கறி, கீரை வகைகள், தின்பண்டங்கள், மளிகை பொருட்கள், ஜவுளி உள்ளிட்ட பொருட்களை வாங்கி செல்லும் போது அவற்றை தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பைகள், ஒருமுறை பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பைகள் போன்றவற்றில் வாங்கிச் செல்கின்றனர். இவ்வாறு வாங்கிச் செல்லும் பிளாஸ்டிக் பைகள் பயன்பாட்டுக்கு பின் சாலை, குளம், குட்டைகள், கால்வாய்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வீசுகின்றனர். இதனால் சுற்றுச்சூழல், நிலத்தடி நீர், கால்வாய் அடைப்பு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளும் ஏற்படுகின்றது. இது போன்ற இன்னல்களை தவிர்க்க தமிழக அரசு பல்வேறு நடைமுறைகளை கையாண்டு வந்தாலும் இதே நிலை நீடிப்பதால் தூய்மை பணியாளர்களால் சேகரிக்கப்படும் பிளாஸ்டிக் கழிவுகளை தரம் பிரித்து அவற்றை சிறு சிறு துகள்களாக அரைத்து தார் சாலைகளுக்கு பயன்படுத்தும் புதிய திட்டத்தை தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதன்படி கும்மிடிப்பூண்டி ஊராட்சி ஒன்றியத்தில் அதிக மக்கள் தொகை கொண்ட புது கும்மிடிப்பூண்டி, பெத்திக்குப்பம், தேர்வழி, கீழ்முதலம்பேடு, கும்மிடிப்பூண்டி பஜார், சித்தராஜா கண்டிகை ஆகிய 5 ஊராட்சிகளில் சேகரிக்கப்படும் பிளாஸ்டிக் கழிவுகளை ஜிஆர் கண்டிகை ஊராட்சியில் கூடாரம் அமைத்து அரைத்து பொடியாக்க முன்னேற்பாடுகள் நடைபெற்றது. அதன்படி கடந்த 4 நாட்களுக்கு முன் பிளாஸ்டிக்கை அரைக்க கொண்டுவரப்பட்ட இயந்திரத்தை அப்பகுதி மக்கள் சிறைப்பிடித்து திருப்பி அனுப்பினர். அதனைத் தொடர்ந்து மீண்டும் பிளாஸ்டிக் அரைக்கும் இயந்திரம் வருவதாக கூறி ஜிஆர் கண்டிகை ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்ட 50க்கும் மேற்பட்ட பெண்கள் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ரவியிடம் சராமாரியாக கேள்வி எழுப்பினார்கள். அப்போது ஊராட்சி மன்ற அலுவலகம், மகளிர் சுய உதவி கட்டிடம், கிராம நிர்வாக அலுவலகம், நியாய விலைக்கடை, கோவில் மற்றும் பொது ஆழ்துளை கிணறுகள் உள்ள இடத்தில் பிளாஸ்டிக் கழிவுகளை அரைக்கக்கூடாது என கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் இப்பகுதியில் சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக பரபரப்பு ஏற்பட்டது என்பது.
நான் சொல்லிட்டேன் உனக்கு.
சரிங்க சார்.
ரூபாய்க்கு வந்து ஒரு பிரச்சனை ஆக போறது இல்ல.
சார் இருடா. சார், நாங்க அதுக்கு என்ன பதில் சொல்றோம் சார்?
இருப்பா, நீ பேசுனதுனால ஒரு வராதுப்பா, புரியுதா உனக்கு?
இல்ல சார், அதுக்கு நாங்க என்ன சொல்றோம்னாக்கா, இருங்க இருங்க சார், நான் கேக்குறேன் சார், நீங்க இருங்க, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க சார், நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க சார்.
நீ பேசுனதுனால எல்லாரும் பேசுறதுக்கு நாங்க வந்திருக்கோம், புரியுதா உனக்கு? நீங்க எல்லாரும் பேசிட்டு நீ சொல்றது எங்க அவர் பேச விட்டா? நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க.
இருங்க, நீ இருங்க, ஒரு நிமிஷம், நான் சொல்றேன் கேளுங்க. இதே மொத்த ஜனம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு 100 நாள் சம்பளம் வேணுமா இல்ல இந்த குப்பை இது பண்றதுக்கு வந்திருக்காங்க?
அப்புறம் எப்படி பேச முடியும்?
நீங்களே கேளுங்க, கேளுங்க, நீங்களே கேளுங்க சார். இல்ல நீங்க சொல்றீங்க.
புது போல ஆரம்பம் போல எங்கேயுமே போல.